அடிக்காதீர் அடிக்காதீர் சூரதீரரே, ஐயா சூரதீரரே.
அடிக்காது அடிக்காது சூரதீரனே, அப்பா சூரதீரனே.
ஏய், அடிக்காதே அடிக்காதே சூரதீரரே.
இது அடிப்பட்ட தேகமுள்ள சூரதன் ஓன ஐயராரு.
ஓ ஆகிறான்டா.
ஐயராரு.
டேய், ஒருவனை போகின்ற பொழுது வழி தடிப்பதற்கு
ஒருவனை போகின்ற பொழுது உனக்கு என்ன பைத்தியமா, இல்ல லூசா, இல்ல மென்டலா, இல்ல அரை மென்டலா, முழு மென்டலா?
யாரு?
இல்லங்க, சும்மா நம்ம ஏன் அடிக்க போறோம்?
ஏன் அடிக்கின்றேன்?
ஏன் அடிக்கிறீங்க?
ஆற்றை கடுக்குமா?
நானல் ஒத்த பூணூல எதிர வரலாமா?
நூற்றை கடுக்குமா? ஒத்த பூன் எதிர் வரலாமா? டேய்,
நாங்க நம்ம எப்பேற்பட்ட முக்கியமான காரியத்துக்கு போறோம். நம்ம போற காரியம் தெரியுமா? இல்ல நம்ம போற கர்மம் தெரியுமா? இல்ல நம்ம போற ஏற்றம் தெரியுமா? இல்ல முப்பது தெரியுமா? இல்ல தேவத்துக்கு வாலி மட்டும் கூத்துறமா? அத்தனையா
யாருக்குடா? யாருக்கு? யாருக்கு?
அந்த ஆறுமுகம் ஆறுமுகம்.
ஆ டேய், நான் போகின்றவே எதிர் வரலாமா?
வரக்கூடாதுங்க.
டேய், நீ எந்த ஊரடா?
போடு போடு.
நீ எந்த ஊராடா?
அந்த கலைமகளால் ஈன்றெடுத்த
சூரனே, தலைமகளால் இருந்தெடுத்த சூரதீரனே, அப்பா சூரதீரனே.
டேய், தூக்கி போறாத்த. ஏய், அட பாவி, எப்பேற்பட்ட சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டோம்.
என்னங்க? யாரு யாரு
டேய், அண்ணவர் யார்?
யாரு?
முக்காலத்தை
முக்காலத்தை, அதான்
முக்காலம் அங்க இருக்குது.
முக்காலத்தை
உணர்ந்து சொல்லக்கூடியவர் மகன் யோனிடா
மகா நோனி ஞானி, மகா ஞானி அன்னவரை வெட்டி விட்டீங்களே.
மகா ஞானி. அன்னவரை சாட்டுக்கொடி வேட்டையாடி விட்டோம். அவர் வாய் என்ற கழகம்
போயின்ற கழகம். ஆமா
அடிச்சிட்டுல கோபமா இருப்பாரு.
ஆமா, ஓமர் பாரு.
டேய், அன்னவர் மனம் பொறுக்கணும் என்றால் உழந்த அசனம் போட்டு.
என்றால் போறவங்க சாமி பொறுவா பொறுவாயா
என்னடா அறிவற்றவனே, ஆசனத்தை உயரமே பிடித்த எப்படி அமர்வது நான்?
பொறுவா.
டேய்,
ஓ
என்னது அது?
உயர்ந்தாசனம்
என்னது அது?
உயர்ந்தாசனம் உயர்ந்தாசனம்.
என்னது? எப்படியா பையடாய், இப்படி மேலே பிடித்துக் கொண்டால் அன்னவர் எப்ப அமர்வாரு?
ஓ அதானே கேக்குறேன்.
யாரு கேக்குற? யார கேக்குற?
நீங்க சொன்னீங்க சாமி வந்துட்டார்.
டேய், நல்லா கீ போட்டு வச்சு போடுறா. டேய் பையா, வச்சு போடு.
அவர் சொல்றதானே அப்படியே.
சாமியா,
நாராயண நாராயண. ஓ தூக்குடா
ஐயோ சாமி நின்றுறாரே.
போறது.
அடாய் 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 விடுறா.
நான் அடித்ததென்று கோபம் என்றார். நான் அடித்ததென்று கோபம் என்றார்.
நான் அடித்தேன் என்று கோபம் வேண்டாம் நாரதரே.
சாமி, நான் ஏதோ அறியாமல் செய்துவிட்டேன், மன்னிக்க வேண்டும்.
அசுரேந்திரா, உன் மீது கோபமா?
என்ன?
நீ செய்த செயல்களை நான் மறந்தேன், உன்னை மன்னித்தேன். ஆமாம் அசுரேந்திரா, இவ்வளவு வேகத்தோடும் இத்தனை கோபத்தோடும், ஆமா நீங்க எங்க போறீங்க?
மயில புடுங்க போறோம்.
அது போறோம் சாமி.
கோபம் தேவை பண்ணுங்களாமா?
இவளை கோபத்தோடு எங்க புறப்பட்டு விட்டு தெரியுமா?
ஆமா அசுரேந்திரா, நீ இங்கிருந்து எங்க போறாய்?
நீ கீரியம்மா பசுக்கிறியா? யானே ஆட்டம் உங்களை தாங்குமா?
இங்கிருந்து எங்க போறாய்?
ஏய் காலை ஊத்துறா.
சும்மா இருந்தா பரவாயில்ல, பரவாயில்ல. உக்கார யானி ஆட்டம் தாங்குமா?
எனக்காரிய சொல்லும் ஐயா சூரதீரரே.
கேட்ட
ஆமா, இவ்வளவு வேகத்தோடும் இத்தனை கோபத்தோடும் நீங்க எங்க போறீங்க?
கோபத்தோடும் ஒரே பிடித்த அப்படியே இவ்வளவு கோபத்தோடும் எங்க தம்பி போற தெரியுமா?
ஆமா,
எங்க போறீங்க?
அந்த தேவர்களை நான்
எவர்களை சிறப்பி எவர்களை சிறப்பி
டேய், சீக்கிரமா காட்டு.
ஆகாது ஆகாதையா நீ சொல்லும் வார்த்தை ஆகாது ஆகாதையா.
நீ சொல்லும் வார்த்தை ஆகாது ஆகாதையா.
ஆகாது சொல்லும் வார்த்தை நீதாக வந்து சேரு. நாராயண நாராயணம்.
டேய், ஆகாத வேலைக்கு ஒரு ஆள் வச்சுட்டா.
வராத சுட்டு சட்டுன்னு வந்து சுட்டுறாரு பழமொழி.
டேய்
சட்டென்று கொண்டு விட்டார் நாரதர்.
இந்த நாரதர்.
டேய், ஆகாத சொல்றானே, உனக்கு என்ன கொழுப்பா?
ஆ ஆ
அசுரேந்திரா, ஏன் சொல்கிறேன் என்றால்,
ஏய், பலம் இல்லையா?
பலம் இல்லையா?
அறிவில்லையா?
ஆமா, எங்களுக்கு யோகித்து இல்லையா?
ஆற்றல் இல்லையா?
அசுரேந்திரா,
இல்லையா?
ஐயா
அத்தனை இருந்தும் உன் முன்னோர்கள் பெற்றார்களே பலம், அவற்றை விட குறைவல்லவ உனக்கும் இருந்தாலும் உன்னை விட பலம் பெற்றோர், வீரத்தில் மிகுந்தார், தூரத்தில் வீரத்தில் மிகுந்தவர்கள் அத்தனை பலம் பெற்ற முன்னோர்களும் மடித்து விட்டார்கள் தேவர்கள்.
பலம் இருந்தாலும் தூதுமாகளை கொண்டு குவித்து விட்டார்கள்.
ஆமா, அப்படி இருக்க நீ எம்மாத்திரமா பாவம்.
ஆகையினால்
எம்மா என்னது
உடல் பலம் போதாது, தேவரை மடிக்க வேண்டுமையானால்
போதாது
யானால்
இந்த பலம் போதாது.
சாமி, அந்த தேவ பசங்களை மாள வேண்டும். என் வம்சத்துக்கு கருவடுத்தானே அந்த முருகன், அவளை கொல்ல வேண்டும். ஆகையினால் எனக்கு தந்திரங்கள் ஒன்று சொல்லும் நாரதரே, தந்திரங்கள் ஒன்று சொல்லும் நாரதரே.
தந்திரங்கள் ஒன்று சொல்லும் நாரதரே.
நாராயண நாராயண.
டேய், தூக்கி போற சொல்லுங்க.
டேய், இதுல அப்புறம் நல்லா
சுரேந்திரா,
என்ன
அதுதான் ஒரு கையில இருந்தா ஆக மாட்டேங்குது.
கையில இருந்தா நம்ம நம்ம இருக்குது.
என்ன செய்வது?
பழமொழி தெரியுமா?
என்ன வேண்டும்?
ஏய், பழமொழி தெரியுமா?
என்ன பழமொழிப்பா? அந்த அந்த சொல்லிதான் பழமொழி.
என்ன இரும்புட்ட கையா என்ன பண்ணும்?
அந்த இரும்பூச்ச கையா சொரங்குச்ச கையா சும்மா இருக்குதுன்னு நம்ம நம்ம ஊரே தான் இருக்கும்.
டேய், கொன்னுடுவேன்.
அசுரேந்திரா, தேவரை மடிக்க வேண்டும், முருகனை கொல்ல வேண்டும், தந்திர வேண்டும் சொல்கின்றேன்.
ஏன் முடியாது? ஏன் முடியாது? தந்திரம். ஓ, சொல்லுங்கள்.
ஆமா, சொல்லட்டுமா? அசுரேந்திரா, நீ தேவரை மடிக்கவும் முருகனை கொல்ல வேண்டும் என்றால் கைலாயம் செல்ல வேண்டும், கந்தனையை காண வேண்டும். கைலாயம் செல்ல வேண்டும், கந்தனையை காண வேண்டும்,
கைலாயம் செல்ல வேண்டும், கந்தனையை காண வேண்டும்.
வரங்களை பெற வேண்டும், வல்லமையான
பையன் பார்த்தாயா?
பாத்தியா?
டேய், என்ன சொன்னார் அவரு?
கைலாயம் செல்லு, கர்த்தரை வணங்க வேண்டும்.
கையில செல்ல வேண்டும், யாரு?
வரம் கொடுக்கும் நாராயணம் நாராயணம்.
வெய்யே யோ புடிய எங்களுக்கு ஏத்தி விடுறீ.
கம்யூனிட்டி பையன். டேய், அவனால டேய், அவனால தான் என் வம்சமே அழிந்தது.
ஆமா, அவள் தான் வம்சம்.
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
அவன் நெற்றிக்கண் திறக்கவில்லை என்றால்,
இல்லை என்றால்,
இல்லை என்றால் தீபம் எழுப்பி இருக்காது.
ஆமாங்க, அந்த அந்த
தீப்பு எழும் என்றால்
முருகன் தோன்றிருக்க மாட்டார்,
அந்த ஆறுமுகம் வந்திருக்க மாட்டாரு.
ஆறுமுக தோன்றவில்லை என்றால்
வம்சம் அழிஞ்சிருக்காது.
வம்சம் எழுந்திருக்காதுங்க.
என் வம்சத்தை அழித்தவன் சிவபெருமான்.
உண்மைதான்.
அவனையும் வணங்கணும்.
அசுரேந்திரா சொல்வது கேளுமையா.
என்ன என்ன
பகையாளி குடும்பத்தை உறவாடுதான் கெடுக்க வேண்டும், தீட்டிய மருந்துதான் கூர்பார்க்க வேண்டும்.
உறவாடிதான் கெடுக்க வேண்டும், கூர்பார்க்க வேண்டும்,
தேவரை பாதத்தை பணிவதால் பணிந்து அவரிடத்தில் வரங்களை பெற்று பின்னால் அவரையே மாய்க்க வேண்டும்.
பணிந்து பெற்று மாய்க்க வேண்டும்.
அதுதான் தந்திரம்.
நல்ல யோசனை,
இதுதான் ஒரு நல்ல சனை, நல்ல சனங்க.
நல்ல சனடா, நல்ல யோசனை.
அதான் யோசனை.
சாமி, நான் சென்று வரத்தை கேட்கும்போது என்ன வரும் வாங்கணும் சுவாமி?
ஆமா.
அசுரேந்திரா, உன் தாயாத பெற்றார்களே வரம், சாகா வரம், வேகா உடல், போகா செல்வம், அதை போன்று வீணான வரம் பெற வேண்டாம். பெற வேண்டும் ஒரே வரம்.
என்ன வரம்?
என்ன வரம் தெரியுமா? இந்த உலகத்திலே பெண்ணின் கர்ப்பத்தின் வழியாக பிறக்கின்ற எந்த ஒரு உயிராலும்
யோனி வழி பிறக்கின்ற குழந்தையாலும்
உனக்கு மரணம் ஏற்படக்கூடாது.
டேய், எல்லா ஜீவனும் அந்த யோனி என்று சொல்லக்கூடிய அந்த உறுப்பு தான் வருது.
ஆ ஆ ஆமா,
பெண்ணின் கர்ப்பத்தின் வழியாக பிறக்கின்ற எந்த ஒரு உயிராலும் உனக்கு மரணமே ஏற்படக்கூடாது என்று சிவனை கோரி தவம் செய்து வரத்தை பெற வேண்டும்.
உயிராலும்
அப்படி பெற்று விட்டா
உலகத்திலே பிறக்கின்ற அத்தனை உயிர்களும் அப்படிதான் பிறக்கின்றது அல்லவா? எனவே உனக்கு எவராலும் உயிர் போகாது.
முருக பெருமானும் யோனி வழியாக பிறக்கவில்லை.
பிறக்கவில்லை.
அப்படி நானும் சண்டை செய்கின்ற பொழுது உன்னை நான் சாவணும், இல்லைன்னா அவன் சாவணும்.
ஆ ஆமா.
அப்படி என்றால் மற்றவர்களாலும் எனக்கு மரணம் என்று இருக்கக்கூடாது.
ஏற்படாது.
ஆகட்டும்,
என்ற வரத்தை பெற்று விட்டீரையானால்
நான் பெற்று விட்டு உன்னை சந்திக்கின்றேன், பிறகு கேட்கின்றேன் என்ன செய்யணும் என்று.
அப்படியா?
சாமி, நீ சொன்னபடி நான் செய்வேன் ஐயா.
நாராயணன் நாராயணன்.
போயா.